இது திட்டமிட்டு ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கான முயற்சி.
தண்ணி பார்த்தா டிஸ்சார்ஜ் ஆகி வந்து ஆட்டோ மெட்ராஸ் மெட்ராஸ் 1500 ரூபா பணத்தை வாங்கி கொடுக்க மாட்டேன்.
திமுக அல்லது அதிமுக இந்த இரண்டு கட்சிகள் மட்டுமே ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கருதுகிறவர்கள், விரும்புகிறவர்கள்
ஆமாம், சூளம்பாட்டில் போய் தர்ணா 1500 ரூபா கட்டி இன்னைக்கு அரை கிலோ நிலம் வாங்கிட்டு இருக்கேன்.
இப்படி கருத்து கணிப்புகளை மக்களிடத்திலே திணிக்கிறார்கள். உண்மை நிலவரம் அப்படி இல்லை.
இல்லையா பையன்?
அதாவது மக்கள் நல கூட்டணி என்கிற ஒரு அமைப்பு உருவாகி தேமுதிகவும் தமகவும் அதோடு இணைந்து 6 கட்சிகளை கொண்ட ஒரு மாற்று அணி தமிழக அரசியல் களத்தில் முதல் முறையாக வலுவான ஒரு அணியாக இப்போதுதான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, களத்திலே இறங்கியிருக்கிறது.
ஆனால் நியாயம் 2000 தானே திருப்பி வாங்கி தான் நிலம் வாங்குறாங்க. புரியுதா? அதுக்கப்புறம் திருப்பி வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் நம்மளுடைய தனி பிசினஸ் ஆகிறான். அப்போ தான் அவன் பொண்டாட்டி என்ன சந்தேகம், அப்போ தான் நாங்கள் வேலை பார்த்துக்கிறோம்.
இதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் திமுக வர வேண்டும் என்று விரும்புகிற ஒரு தரப்பும், அதிமுக வர வேண்டும் என்று விரும்புகிற இன்னொரு தரப்பும், மக்கள் நல கூட்டணி தேமுதிக தமாக அணி பக்கம் மக்கள் சாய்ந்துவிடக்கூடாது, அதை தடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இப்படிப்பட்ட கருத்து திணிப்பை மக்களிடத்திலே முன்வைக்கிறார்கள்.
நான் போவேன் அது என்னன்னா இப்போ வரும்போதே மந்திரி கெட்டப்ப வருது. சான்ஸ்ல வருவோம்னா போகிறோம், போகிறோம், பயங்கரமான பார்த்தா சிவனா என்னங்கடா எப்படின்னா
இது எந்த வகையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தாது என்பது என்னுடைய நம்பிக்கை.
நம்ம பையன் தான். அந்த படத்தை நானே ஆடிட்டு இருக்கேன்.
ஏனென்றால் இவ்வாறு பல்வேறு தரப்பு, பல்வேறு தடவைகளில், பல்வேறு சூழல்களில் கடந்த காலங்களில் கருத்து திணிப்பு நடந்திருக்கிறது.
ஆர்வம் கூட ரொம்ப நெருக்கமாக ஆர்வம் இருந்தான்ல ஒரு வாட்டி அந்த கல்யாணம் இது நடக்கும் உடனே போகிறவங்க அவனுக்கு சிக்கு அவனுக்கு சிக்கு
உதாரணத்திற்கு நானே ஒரு சான்று.
தண்ணி கொண்டாடி எல்லாம் பயங்கரம் பண்றதுக்கு நம்ம ஏன் அவர் வராரு
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்றுவிடும் என்று பெரும்பாலான கருத்து கணிப்புகளிலே சொல்லப்பட்டது, ஒன்று இரண்டை தவிர.
ராமநாத் என்ன செய்யும்? இதான் ராஜீவ் காங்கிரஸ் சபையில்
ஆனால் நிலைமை என்ன? கடைசி நேரத்தில் எல்லாம் தலைகீழாக மாறிப்போனது.
வா வராரா?
நான் வெற்றி பெற முடியவில்லை, அதிமுக வெற்றி பெற்றது.
ராஜீவ் காங்கிரஸ் ராஜீவ் காந்தி செத்தாப்புல அதை எடுத்த பணம் கொடுத்த பணத்தை வச்சு
ஆக இந்த கருத்து கணிப்பு போலியானது என்பதை நிறுவுவதற்கு நானே ஒரு சான்றாக இருக்கிறேன்.
அதுக்கு நம்ம கட்சி
இப்போது நான் தோற்று போவேன் என்று எழுதுகிறார்கள். பெரும்பாலான இடங்களில் திமுக வெற்றி பெறும் என்று ஒரு கருத்து கணிப்பு கூறுகிறது.
அண்ணா
பெரும்பாலான இடங்களில் அதிமுக வெற்றி பெறும் என்று இன்னொரு கருத்து கணிப்பு கூறுகிறது. ஆக இவர்களெல்லாம் பேக்கேஜ் சிஸ்டம் அடிப்படையில் ஒரு வேலையை செய்ய, இந்த மாதிரி கருத்தை மக்களிடத்தில் பரப்ப இவ்வளவு தொகை என்று பேசி பேச்சுவார்த்தை நடத்தி அந்த அடிப்படையில் இது நிகழ்த்தப்படுவதாக நான் கருதுகிறேன். எனவே இது எந்த வகையிலும் எங்கள் கூட்டணியை பாதிக்காது. கவர்ச்சி அரசியலை மையமாக வைத்து காய்களை நகர்த்துகிறார்கள். தேர்தல் அறிக்கையில் கூட கவர்ச்சி அறிவிப்புகள், இலவச அறிவிப்புகள். அதே போல தேர்தல் பிரச்சாரத்திற்கு சினிமா நடிகர்களை பயன்படுத்துவது என்கிற கவர்ச்சி அணுகுமுறை. இந்த காலத்தில் புதிய தலைமுறையினர், இளைய தலைமுறையினர் இப்படிப்பட்ட கவர்ச்சி அரசியலுக்கு இரையாக மாட்டார்கள் என்று எனக்கு நம்பிக்கை உள்ளது. எங்கள் கூட்டணியை பொறுத்தவரையில் 6 தலைவர்களுமே தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்கிறோம். தலைவர்கள் மாற்று அரசியலை மக்களிடத்திலே பரப்புகிறோம்.
ஒரு கேஸ்
எங்களுக்கு சினிமா நடிகர்களோ நடிகைகளோ தேவைப்படாது, தேவை இல்லை. எனவே நாங்கள் வெறும் கவர்ச்சி அரசியலை முன்வைக்கவில்லை. திமுக அதிமுகவை போல இலவச அறிவிப்புகள் எதையும் தெரிவிக்கவில்லை. எங்கள் தேர்தல் அறிக்கையில் எது நடைமுறைக்கு ஒத்து வருகிறதோ, எதை செய்ய முடியுமோ அதை மட்டுமே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எனவே திரைப்பட நட்சத்திரங்களை வைத்து வாக்கு சேகரிக்க வேண்டும் என்கிற கட்டாயம் எங்களுக்கு இல்லை. மது ஒழிப்பை பற்றி திமுகவும் அதிமுகவும் இப்போது பேச தொடங்கியிருப்பதற்கு காரணமே எங்கள் கூட்டணியின் வலுவான மது ஒழிப்பு பிரச்சாரம்தான் அடிப்படையாகும். மக்கள் நல கூட்டணி, பின்னர் தேமுதிக தமாக இணைந்த கூட்டணி 3 முக்கிய கருத்துக்களை முன்மொழிகிறது. ஊழல் ஒழிப்பு, மது ஒழிப்பு, கூட்டணி ஆட்சி முறை. இந்த கருத்துக்களை சொல்லுகிற மது ஒழிப்பு, ஊழல் ஒழிப்பு என்கிற கருத்துக்களை மக்களிடத்தில் பரப்புகிற தகுதி, முழு தகுதி எங்கள் கூட்டணிக்கு மட்டுமே பொருந்தும், எங்கள் கூட்டணிக்கு மட்டுமே உள்ளது. திமுகவும் அதிமுகவும் நீண்ட காலமாக மது வியாபாரத்தை அரசு வியாபாரமாக மாற்றினார்கள். பெரும்பான்மையான மக்களை குடிகாரர்களாக மாற்றியிருக்கிறார்கள்.
ஆகவே அவர்கள், அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும், மதுவை ஒழிப்போம் என்று சொல்லுவதில் அர்த்தமில்லை, அது எந்த பொருளும் இல்லை. அப்படி ஒழிப்பதற்கு அவர்கள் எந்த முனைப்பையும் காட்ட மாட்டார்கள். அதற்கு கடந்த காலங்களே சான்று.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆனால்
ஆ நான் அப்படிதான் மந்தம்
எங்கள் கூட்டணி வெற்றி பெறுமையானால்
மந்தவெளி
கட்டாயமாக மதுக்கடைகளை மூடுவோம்
ஹோட்டல் எங்கேயுமே இல்லை.
மற்றும் ஊழலை ஒழிப்போம். இந்த ஊழல் ஒழிப்பு, மது ஒழிப்பு என்கிற இரண்டையும் நடைமுறைப்படுத்துவதற்கு கூட்டணி ஆட்சி இன்றியமையாதது. எனவே எமது கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சியை நிறுவுவோம், ஊழலை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம்.